ورحمة الله وبركاته.
عليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد
صلى الله عليه وسلم.
وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واجعل لي لسان صدق في الآخرين. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, பெரியோர்களே, பாசத்துக்குரிய மாணவ கண்மணிகளே, அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த புண்ணிய மாதமான புனித ரபியுல் அவ்வல் மாதத்திலே பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்பாடி அமர்ந்திருக்கும் இந்த மஜ்லிஸிலே நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுக்கு உரியவர்கள், புகழுக்கு உரியவர்கள். அந்த புகழுக்குரிய உம்மத்தில் வாழக்கூடிய நாமளும் நம்முடைய மரணத்திற்கு அப்பாலும் புகழுக்குரியவர்களாக பேசப்பட வேண்டும். அந்த வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் நாம் வாழ வேண்டும். ஓகே, இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க.
ஆமீன்.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் ஒரு துவா ஒண்ணு கேட்டாங்க. நிறைய கேட்டாங்க. அதுல இது ஒரு துவா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வஜஅல் லி லிசான சித்கின் ஃபில் ஆகிரின். யா அல்லாஹ், எனக்காக லிசான சித்க், நல்ல பேர், நல்ல புகழை, ஃபில் ஆகிரின் பின்னால் வரக்கூடிய மக்கள்கிட்ட, பாருங்க எப்படி கேட்கிறாங்க பாருங்க, எனக்கு பின்னால, எனக்காக பின்னால் வரக்கூடிய மக்கள்கிட்ட நல்ல பேரை புகழை எனக்காக ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அல்லாஹ் தஆலா அவங்க துவாவை கபூல் செஞ்சிட்டான். அப்படி கபூல் செஞ்சிட்டானா இல்லையா? எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க அந்த கபூல் செஞ்சதுனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை இன்னைக்கு உலகத்துல மூணு மதமும் கொண்டாடு. என்ன மதம்? யூதம், கிறிஸ்தவம், சல்லாசனம், நம்ம உம்மத்து, ரசூலுல்லாஹுடைய உம்மத்து எல்லாருமே அவங்களை கொண்டாடுறாங்க. எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு டெய்லி நம்ம தொழுகையில அத்தையா தொழுகை என்ன ஓதுறோமா? சலவாத்து. அந்த சலவாத்துக்கு பேரே என்னமா? சலாத்தை இப்ராஹிம், தரூதை இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஸலாத் ஓதுறோம் இல்லையா? பாருங்க, ஹஜ்ஜி, ஹஜ்ஜி பெருநா, ஹஜ்ஜுடைய கிரிகைகள் எல்லாமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய புகழை அல்லாஹ் கியாம நாள் வெளியிருந்தவங்க சொல்லிக்கிட்டு தான் வருவேன். ஏன்? அவங்க கேட்ட துவா, யா அல்லாஹ் பின்னால் உள்ள மக்கள்கிட்ட எனக்கு நல்ல பேர் ஏற்படுத்தி கொடு, நல்ல புகழை ஏற்படுத்தி கொடுங்கன்னு அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், அக்செப்ட் பண்ணிட்டான் துவாவை. வதரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன். அந்த இப்ராஹிம் அவங்களுடைய புகழை நான் பின்னால் உள்ள மக்கள்கிட்ட விட்டு வச்சிட்டோம். அப்படின்னா என்ன வச்சிட்டோம்? புகழ் பேச வச்சிட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்றாமா. அதனால பாருங்க, உலகத்துல ஒரு நாளைக்கு எத்தனையோ மனிதன் பிறக்கிறான், எத்தனையோ மனிதன் இறக்கிறான். ஆனால் நாம பத்தோடு பதினொன்னா வாழ்ந்துட்டு போக கூடாது. நமக்குன்னு ஒரு ஆம்பிஷன் வேணும், நமக்குன்னு ஒரு கோல் வேணும், நமக்குன்னு ஒரு அச்சீவ் வேணும், நமக்குன்னு ஒரு லட்சியம் வேணும். வாழ்ந்தால் மூத்தா போன பிறகு நம்ம யாருடைய உம்மத்துமா?
ஸல்லல்லாஹு அலைஹி
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தே. நல்லா யோசிச்சுக்கங்க, நம்ம வாழ்ந்ததுக்கு அப்புறம் இன்னார் வாழ்ந்தாருங்க, இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செஞ்சாருங்க அப்படின்னு சொல்லப்படும் அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரத்தை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உயர்த்திக்கிறோமா?
இன்ஷா அல்லாஹ்.
ஆமா, நாம எந்த துறையில இருக்கிறோமோ அந்த துறையில நம்ம கொடி கட்டி பறக்கணும், மக்களுக்கு நல்லது செஞ்சன. யாசின் சூரா ஓதுனமே, இன்னா நஹ்னு நுஹீல் மௌத்தா வ நக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும். நோட்டட் பாயிண்ட் என்னன்னா வ ஆசாரஹும். நான் உங்களுக்கு இந்த பாயிண்ட், இந்த சப்ஜெக்ட் உள்ள விஷயம் என்னன்னா, நாம மௌத்தா போனவங்களை உயிரை கொடுப்போம். வ நக்துபு மா கத்தமு, அவங்க எதை முற்படுத்தி செஞ்சுட்டு போனாங்களோ அதையும் நாம பதிவு செய்யறோம். வ ஆசாரஹும், அவர்கள் எதை விட்டுட்டு போனாங்களோ, ஆசார்னா என்ன, அவங்க படிச்சு வாழ்ந்துட்டு போனாங்கல்ல, அந்த ஆசாருங்கிற ஆசாருல் ஹைர் ஆசாருல் ஷர். குர்ஆனுடைய விரிவுரையில நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. நம்ம வாழ்ந்துட்டு மௌத்தா போன பிறகு அதையும் நாம எழுதுறோம் நல்லா சொல்றான். இங்கதான் நம்ம கவனிக்கணும். நம்ம வாழ்ந்து மறைந்ததற்கு பிறகு, மௌத்தா போனதற்கு பிறகு நம்முடைய அசர், நம்முடைய அடிச்சுவடு, நாம் வாழ்ந்த அந்த பதிவு இருக்கு பாருங்க, பதிவு பதித்தனம். எகிப்து நாட்டினுடைய ஒரு பிரபலியமான கவிஞர் சொல்லுவார், ஃபர்ஸ்ட் கிளாஸா சொல்லுவார், குல் ரஜுல, நீ ஒரு மனிதனா ஆகணும். எந்த மனிதன் தெரியுமா? அவர் சொல்லுவார், அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலைஹி. இன் அதௌ பஅதஹு யகூலூன, உனக்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் உன்னை பார்த்து எப்படி சொல்ல தெரியுமா? மர்ர வஹாதல் அஸர், இந்த மனிதர் கடந்து போனார், அவருடைய அடிச்சுவடை பாருங்க. மனிதர் கடந்து போனார், அவருடைய சுவடை பாருங்கள் என்று சொல்லும் அளவுக்கு ஆளாக நீ என்ன செய்யணும்? என்னவான ஆகணும். நமக்கு முன்னாடி வந்தாங்க, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க பாத்தீங்களா? அவங்க அவங்களுடைய ராஜ பாட்டை இதுதான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? பேரும் புகழமா ஒரு லட்சியத்தோட என்ன செய்யணுமா? வாழணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? பாரசீக மன்னர் கிஸ்ரா மன்னர் ஃபைதுல் கதீர் என்ற நூலிலே ஒரு நேற்று பார்த்த செய்தி உங்களுக்கு சொல்லணும்னு இதா இருந்துச்சு. அந்த கிஸ்ரா மன்னர் வேட்டைக்கு போறார். போற வழியில ஒரு அஜாயிபான ஒரு விஷயத்தை பார்க்கிறார். வயது முதிர்ந்த ஒரு வயசான பெரியவர், கிழவர், எப்ப மூத்தா போன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வயது முதுமை. அவரு ஜெய்தூன் மரம் ஒண்ணு நட்டார். ஆலிவாயில் மரம் இருக்கலாமா, அதை நட்டார். இந்த கிஸ்ரா மன்னர் கேட்கிறாரு, நீங்களும் வயது முதிர்ந்த நிலையில இருக்கீங்க, இந்த மரத்தை நட்டுறீங்க, இது எவ்வளவு நாளாகும் பலன் தர்றதுக்கு அப்படின்னு கேட்கிறார். சும்மா ஒரு முப்பது வருஷங்கள் ஆகலாம் அப்படிங்கிறார். இத பலனை நீங்க எப்படி அனுபவிக்க முடியும்? நீங்களே மௌத்தா போற கண்டிஷன்ல இருக்கீங்க, வயசான ஆளு, அந்த மரத்தை நட்டுறீங்களே, இந்த மரம் வளர்ந்து பலன் தருவதற்கு எவ்வளவு நாள் ஆகும்? பல வருடங்கள் ஆகும். நீங்க இருக்க மாட்டீங்களா பாவா, இந்த மரத்தை நட்டுறீங்களே, என்ன யூஸ் இருக்கு அப்படின்னு கேட்கிறா. அப்ப அவர் சொன்னாரு, ஐயோல் மலிக், ஓ அரசரே, நம்ம முன்னோர்கள் நமக்கு நட்டுனாங்க, அந்த பழத்தை நம்ம சாப்பிடுறோம், பலனை அனுபவிக்கிறோம். நம்ம முன்னோர்கள் நட்டுனாங்கல்ல, இப்ப நாம நட்டுறோம், நம்ம பின்னோர்கள் என்ன செய்வாங்க, அனுபவிப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாரசீக மன்னர்களுக்கு ஒரு என்னடா ஒரு நல்ல கருத்து சொல்லிட்டா அப்படின்னு பாரசீக மொழியில குஷியாகி போய் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, வண்டர்ஃபுல் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவரு குஷியாகி போய் சொன்னாராம். ஏ வேளாளர்களை கூப்பிட்டு, அமைச்சரை கூப்பிட்டு, ஆயிரம் திருகத்தை நாள் கொடு பரிசா அப்படின்னா. கொடுத்த உடனே இந்த விவசாயி, வயசான விவசாயி, ரொம்ப விவரமான ஆளாக்கு சொன்னாராம். ஐயவர் மணிக்கு கூப்பிடுறாராம், அரசரே, ஒரு ஜெய்தூன் மரம் ஒரு வருஷத்துக்கு வந்து என்னன்னு கேட்டா, இது விவசாயம், இது வந்து தர்றதா இருந்தா, விளைச்சல் தர்றதா இருந்தா பல வருஷத்துக்கு பிறகு தரும். ஆனா நான் இப்ப நட்டுன இந்த மரம் இருக்கு பாருங்க, வச்ச வக்துலயே என்ன செஞ்சிருச்சு, நேரத்திலேயே எனக்கு பலன் வந்துருச்சுதான். புரிஞ்சுச்சா? அந்த சார் பரிசு கிடைச்சிச்சுல ஆயிரம் திருவார். இந்த மரம் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா, வச்ச உடனே ஆயிரம் திருவத்தை கொடுத்துருச்சு உடனே ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னும் ஆயிரம் திருவத்தை கொடுத்துட்டார். கொடுத்த உடனே இந்த ஆளு உடல பெரியவரு ஐவர் மலிக் மறுபடியும் கூப்பிடுறாரு, ஓ அரசரே, மன்னரே, மன்னாரே, மன்னரேன்னு கூப்பிட்டு, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஜெய்தூன் மரம் வந்து என்ன செய்யும், பணம் கொடுக்கும். ஆனா இந்த மரம் ரெண்டு பழம் தெரிஞ்சிச்சு, வச்ச நேரத்துக்கிட்டா. எப்படி புரிஞ்சா? வச்ச உடனே இருந்துச்சு ரெண்டாயிரம் கிடைச்சிச்சு, நம்ம ரெண்டாயிரம் திரும்பவே வச்ச உடனே ரெண்டாயிரம் உடனே மறுபடியும் கூட ஆயிரம் கொடுத்துட்டு அரசர் பார்த்தாராம், இதுக்கு மேல இருந்தா நம்ம கதானாவே இந்த ஆள் காலியாக்கி விடுவாரு, இடத்த காலி பண்ணுவோம், வாங்க போவோம்னு படவட்டாரத்தை கூட்டிட்டு போனாருன்னு சொல்லிட்டு இமாம் மனாவி ரஹமத்துல்லா பெரிய இமாம் ஃபைலுல் கதீர்ல இந்த இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. எவ்வளவு ஒரு அழகான செய்திய, ஒரு தத்துவமான செய்தி என்ன தெரியுமா? நம்ம முன்னோர்கள் நமக்கு விதைத்தார்கள், அந்த அறுவடை பலனை நாம் அடைகின்றோம். நாம் விதைக்க வேண்டும் யாருக்காக வேண்டிய? நம்முடைய சொல்லுங்க?
பின்னோர்கள்.
பின்னோர்களுக்கா, சந்ததிகளுக்கா. அதுக்குதான் மதரசா நிர்வாகி எல்லாம் நம்ம பாடுபடுறாங்க. நீங்க எல்லாம் உருவாகணும் அடுத்த தலைமுறை. நாம நம்ம லட்சியமா நம்ம வாழணும். வாகாரகம் சொன்னாங்கல்ல, நம்முடைய அந்த பதிவு பின்னாடி விட்டுட்டு போற பாருங்க, அதை பதிவு செய்யப்படுதான். அது நல்லதா இருக்கணுமா கெட்டதா இருக்கணுமா? நன்மையானதாக விட்டுட்டு போகணும். ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, நீ ஒரு இமாமா வந்துட்ட ஓதி கொடுக்குறன்னா அந்த ஓதி கொடுக்கும் தொழில நீ என்ன செய்யணும்? அது தொழில் இல்ல, அது பணி. அந்த அந்த தொழில் வந்து என்ன, முதலாவது பணி. அதுல என்ன செய்யணும்? ஈடுபாடா இருக்கணும். பாருங்க, செப்டம்பர் பதினாறாம் தேதி, செப்டம்பர் பதினாறாம் தேதி lion of the desert, lion of the desert, பாலைவன சிங்கம் என்று அழைக்கப்படக்கூடியவங்க யார் அவங்க சொல்லுங்க? யாரா சொன்னப்பா? எந்திரிப்பா, அந்த பேர் உன் பேர் என்னப்பா? உட்காருங்க, வெரி குட். ஆனா ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருங்க. ஆஹ் பாலைவன சிங்கம்னா லிபியா, சிரிக்காதீங்க, லிபியா. அவன் கரெக்டான ஆன்சர் பண்ணிட்டா புள்ள. லிபியா நாடு என்ன, அந்த லிபியா நாட்டுல என்ன முன்னாடி அப்ப வந்து இத்தாலி தான் பெரிய பேரரசு. இத்தாலி என்ன, பெனிட்டோ முசோலினி, அவன் முசோலினி படம் இருக்க நூத்துக்கணக்கான பிளைட் வருது, விமானப்படை பீரங்கி வருது, எல்லாம் வருது. அப்ப பாக்குறான் தன் நாட்டை அடிக்க வரும்போது ஐம்பத்தி மூணு வயசு யாருக்கு? பாபா உமர் முக்தார் ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுக்கு. அவங்க ஓதி கொடுத்துட்டு இருந்தாங்களாம். என்ன ஓதி கொடுத்துக்கிட்டான்னு கேளு. மத்தப ஓதி கொடுத்துட்டு இருந்தாங்க. என்ன ஓதி கொடுத்துருந்தாங்களா? மத்தப அலிபாதமா அல்ஜிபுரா பாஜிபுரா பாடம் ஓதி கொடுத்துட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்கு ரோசம் வந்துருச்சு. அவங்களுக்கு காரணம் என்னன்னா, பெரியோர்களுடைய தொடர்புல இருந்தாங்க, வலிமார்களுடைய தொடர்புல இருந்தாங்க. சர்வசியா தரீக்கத்துன்னு ஒரு தரீக்கத்தினுடைய அந்த ஜாவியாக்கு திக்ருக்கெல்லாம் போவாங்களாம். அது ஈமானுடைய உரத்தை ஏத்திருச்சு பாருங்க. பார்த்தாங்களாம், அவன் என்னடா பெரிய வல்லரசு வர்றாண்டு சும்மா குருவி தூக்கி சுடுற மாதிரி துப்பாக்கி தூக்கிட்டு தன்னுடைய ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்கிட்ட உடஞ்ச ஓட்ட குதிரைகளை வச்சுக்கிட்டு போறாங்க. போனா அப்ப சொல்றாங்க மாணவர்கள் வந்து, ஷேகு அங்க அவன் படை, எந்த படை? இத்தாலியினுடைய முசோலினியுடைய படைகள் வந்திருக்கு, அவன் பாசிசவாதி அவன் வந்து விமானம்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சொல்றாங்க. எப்படி சொன்னாங்க கேட்டா, தம்லிகு தாயிரா நஹ்னு லா நம்லிகுஹா நஹ்னு லா நம்லிகு மித்ல. அவன்கிட்ட பிளேட் விமான படையெல்லாம் இருக்கு, நம்மள்ட்ட அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லையே உஸ்தாத் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொன்னாங்க, அப்படியா? அப்ப சொன்னாங்க, ஹல் துஹல்லிகுர் அத்வாயிரா, அந்த பிளேட் விமான படைகள்லாம் ஃபௌகல் அர்ஷி அவ் தஹ்தல் அர்ஷி, ரஹ்மானாகிய அல்லாஹ்வுடைய அர்ஷிக்கு மேல பறக்குதா, அல்லாஹ்வுடைய அர்ஷிக்கு கீழே பறக்குதாங்க தஹத்தீங்கனாங்க. அப்போ சொன்னாங்க, don't care, கவலைப்படாதீங்க. என்ன அப்ப சொன்னாங்களா, ஏன் தெரியுமா, அந்த அரிசிக்கு மேல உள்ள அல்லாஹ் நமக்கு இருக்கிறான். ஃபௌகல் அர்ஷி மானா, நம்மோடு இருக்கிறான் அல்லாஹ். லா யுஹீபுனா, இதெல்லாம் ஒண்ணும் தகுதி கீழே உள்ள இது இதெல்லாம் ஒரு பெரிய நமக்கு அச்சம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த ஈமானுடைய வலிமையோட அடிச்சாங்க, போராடுறாங்க. நீ பாருங்க, ஹமாஸ சும்மா ஒரு சங்கம் மாதிரி உள்ள அமைப்பு ஹமாஸ் அடிச்சிடலாம் ஒரு பத்து நாள்ல முடிச்சிடலாம்னு பார்த்தா, ஆனா எவ்வளவு பாதிப்பு. ஆனா அவங்க உடலை, அதுதான் வீரம், ஈமானிய ரத்தம் உடலை போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன அந்த மாதிரியா ஒரு பத்து நாள்ல சோழியை முடிச்சிடலாம் அப்படின்னு வந்தான். லட்ச ராணுவங்கள், லட்சக்கணக்கான ராணுவர்கள் வீரர்கள், இங்க இருநூறு ரெண்டாயிரம் பேர் தான். கடைசியை பார்த்தா இருபது வருஷத்துக்கு மேல கண்ணில் வரல விட்டாட்டினாங்க. பாபா யாரு? உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி இருபது வருஷத்துக்கு மேல. அப்புறம் எழுபத்தி மூணு வயசுல ஒரு இடத்துல முடியாம போயிட்டா, உடம்பு முடியாம போயிடுச்சு, அரெஸ்ட் ஆகிட்டாங்க, ஜெயில தூக்குல போட்டாங்க. இல்ல படுபாவிய, மனிதநேயம் இல்லாமல் அடக்கமற்றவர்கள், அடக்கமுள்ள அவன் போட்டான். அப்ப அந்த நேரத்துல ஜெயில அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கும்போது சிறை அதிகாரி கேட்கிறார், இதுதான் this is noted point உங்களுக்கு. பேசாம ஒரு மதரசால பிள்ளைங்க சின்ன பிள்ளைகளுக்கு ஓதி கொடுத்துட்டு இருந்தீங்க, இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாத வேலை தானே, இதெல்லாம் ஏன் போட்டுக்கிட்டு ஒரு பெரிய வல்லரசை போட்டு எடுத்துக்கிட்டு அந்த அதிகாரி கேட்டான். அப்பதான் உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களா, ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியர் நீங்க நாளைக்கு ஆசிரியர் ஆயிட்டீங்கன்னா சொல்லக்கூடிய எங்களுக்கு இது போதனை தான், தனக்குத்தானே விஷயத்தை. ஒரு ஆசிரியன் சும்மா கற்பித்தால் போதாது, அவன் கற்பிக்கும் கல்வியை அவன் முதலில் எதை நம்ப வேண்டும், அதன்படி அவன் வாழ வேண்டும் என்று சொல்லி சொன்னாங்க. பாருங்க, அந்த அதிகாரி அசந்து போயிட்டான். அந்த கல்வியை எப்படி உள்வாங்கி இருக்கிறாங்க, அந்த உணர்ச்சி தான், அந்த வெளிப்பாடு தான் ஒரு தியாகியாக மாறி கோழைகள் வரலாற்றில் வாழ்வதில்லை. உமர் முக்தார் ரஹமத்துல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்ததான் இதுதான் நல்ல தடயம், நல்ல விட்டுட்டு போற சுவடு, தடயம், பதிவு. மௌத்தா போயிட்டாலும் அவரை பத்தி நீ அவர் எங்க எந்த நாடுமா? லிபியா. நாம எங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்?
இந்தியா.
இந்தியாவுல தமிழ்நாட்டுல ஒரு கடை கோடியில ஒரு அபிராமத்துல உட்கார்ந்து இன்னமும் நம்ம நூற்று வருடங்கள் கடந்து நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம் என்றால் இந்த மாதிரியாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கை ஒரு கல்வி பக்கம் ஆசானா இருக்கீங்கன்னா அதுல ஈடுபாடு, அதுல ஜெயிக்கணும். அதுல என்ன செய்யணும்? ஜெயிக்கணும். நம்ம எந்த துறையில இருக்கோமோ அந்த துறையில என்ன செய்யணும்? என்னமா ஜெயிக்கணும்.
ஜெயிக்கும்
புரியுதுங்களா? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ்.
பத்தோடு பதினொன்னாக வாழக்கூடாது. நாம் எதிலையும் தடம் பதிக்க வேண்டும், முத்திரை பதிக்க வேண்டும். நல்லா நீடூடி காலம் குடுகுடு கிளம்புனா நீங்க வாழ்ந்து, நாம் எல்லாம் வாழ்ந்து மரணத்திற்கு பின்னால் இந்த ஊர்ல இந்த பிள்ளைய ஓதுனாங்கப்பா, ஓதி பெரியாதான் வந்தாங்க, வந்து இந்த ஊருக்கு நல்லது செஞ்சாங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கை வாழ.
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா
உதுமான் ரலியல்லாஹு தஆலா, இன்னைக்கு ஒரு செய்தியை படை செய்தி படிச்சேன். உதுமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடிக்கடி ஊரா போறா ஹஸரத் மதீனால ஒரு செய்தி தெரியும். என்ன, வக்ஃப் உஸ்மான் பின் அஃபான் ஹோட்டல் இருக்குதா மௌலானா? எத்தனை ஃப்ளோர் மௌலானா? பதினான்கு மாடி மௌலானா. பார்த்திருக்கீங்களா? என்னன்னு கேளுங்க. பிளாஷ்பேக் என்னன்னா, சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மக்காவுக்கு மதீனாக்கு வந்துட்டாங்க. பஞ்சம். ஒரு யகூதி ஒரு கிணறு வச்சிருந்தான், பிரு ரூமா, பிரு ரூமா. அந்த கிணத்துல தண்ணி ஒரு ரொம்ப டிமாண்ட் காட்டிக்கிட்டு இருந்தான். இந்த கிணத்தை யாரு வாங்குன்னு கேட்டாங்க. சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு எவ்வளவு தெரியுமா கொடுத்து வாங்கினாங்க? முப்பத்தி ஐயா முப்பத்தி ஐயாயிரம் திர்ஹம் கொடுத்து வாங்கினாங்க. திர்ஹம் தான் வெள்ளிக்காசு, இப்போ உள்ள திர்ஹம் அல்ல. முப்பத்தி ஐயாயிரம் திர்ஹம் கொடுத்து அந்த கிணத்தை வாங்கினாங்க. நான் ஒரு கணக்கு ஒரு கால்குலேட் பண்ணி பார்த்தேன், எழுபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்து சம்திங் வருது. எழுபத்தி ஆறு லட்சத்துக்கு மேல வருது இன்னைக்கு உள்ள ரேட்டை பார்த்தா. அப்படி எனக்கு ஒரு கிணறு என்ன, அது பெரிய கிணறு, அந்த காலம் டிமாண்ட் பண்ணிக்கும். இந்த பாலைவனத்துல ஒரு கிணறு வாங்கி வக்குவு செஞ்சாங்க பாருங்க. அது தோட்டமாக்கி அதில் கிடைக்கக்கூடிய அந்த வருமானங்களை எல்லாம் சவுதி கவர்மெண்ட் இப்ப என்ன செஞ்சு ஒரு பதினாறு மாடிக்கு என்ன செஞ்சு ஒரு ஹோட்டல் கட்டி விட்டு சம்பாதிச்சு வக்ஃப் உஸ்மான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ ஒரு பணக்கார ஊர் உலகத்துல இருக்கிறாங்க. கனி கனி அண்ணா பேரிச்சம்பழ தோட்டம்லாம் அதுல நிறைய வச்சிருக்காங்க, மதி கொடுக்குறாங்க.
நிறைய பேரிச்சம்பழத்தை மதீனாவுல உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே
அப்ப சில பேர் போனா அவங்க சில பேருக்கு எப்படி அனுமதி வாங்கி உள்ள போய் பாக்குறாங்க. அந்த அந்த பேரு ரூமா தோட்டத்துல அந்த கிணறு இன்னும் இருக்கின்றது, இருக்குது.
அப்படியே.
பாருங்க, எத்தனையோ பணக்காரர்கள் வாழ்ந்தாலும் அவர்கள் வாழ்ந்து சென்று விட்டார்கள். ஆனால் கனி பணக்காரர்கள் என்று அழைக்கப்படுகிறார். இருந்த பணத்தை கொடுத்தாங்க. மஸ்ஜித் நபி எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இருபத்தி ஐயாயிரம் திரும்ப கொடுத்தாங்க. இப்படி வாரி வாரி வழங்குனாங்க. புரியுங்களா? அப்படி இன்ஷா அல்லாஹ் நாமளும் வாழணும்.
இன்ஷா
வல்லரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு பிறகும் அல்லாஹ் தஆலா பெயர் சொல்லும் புகழ் சொல்லும் வாழ்க்கையாக ஒவ்வொரு ஒவ்வொருவர்கள் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வார்.
ஆமீன்.
சரிங்களாப்பா? நம்ம முன்னோர்கள் நமக்காக பாடுபட்டு விட்டுட்டு போனாங்க. நாம நம்ம அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்யணும்? பாடுபடணும். ஆஹ் அதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க, அல்லாஹ் தஆலா கபூலாக்கிட்டான். அந்த மாதிரி நல்ல பேரும் புகழும் சீமானா ஈமானோடு அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் அல்லாஹ் தரணும். ஒரு கண்டிஷன், அந்த பேரும் புகழும் ரியா என்ற முகஸ்துதி இல்லாமல் அல்லாஹ் நமக்கு ஆக்கி அருள்பாலிப்பான்.
ஆமீன்.
சொன்னதெல்லாம் புரிஞ்சா? லட்சியமா வச்சுக்கணும் வாழ்க்கையில. சரியாமா? நிச்சயமா நம்ம வாழணும் இன்ஷா அல்லாஹ். எந்த துறையில நீங்க இருக்கீங்களோ அந்த துறையில லட்சியமா லட்சியம் அடையணும். அல்லாஹ் கபூல் செய்வானா.
ஆமீன்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Hubbussaliheen ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.